ஃபைவ் யூஎஸ்ஆர்பி பிஆர்டி எக்ஸாம் மாடல் கொஸ்டின் பேப்பர் எவ்ரி கன்வெர்ஜன்ஸ் ஆஃப் ரியல் நம்பரிஸ் பவுண்டட் பவுண்டட் பிலோ பவுண்டட் அபோ அன்பவுண்ட் செக் பண்ணிக்க இது ஒரு டெஸ்ட் ஆட்டோ நீங்கள் உங்களுக்கு ரீகால் பண்ணிக்கலாம் அதுக்கான கொஸ்டின் இஃப் ஏஎன் கன்வெர்ஜன் எவ்ரி சப் ஆஃப் டைபஜஸ் கன்வென்ஸ் டூ எல் கன்வெர்ஸ் டூ எல் டிவைட் பை டூ கன்வெர்ஸ் டூ எல் டிவைட் பை ஃபோர் த நெசரி கண்டிஷன் ஃபார்ீஸ் அமேஷன் யூஎன் டூ கன்வெஜஸ் டூ எல் இஸ் ஆப்ஷன் ஏ பிசி இருக்கு ஸோ செக் பண்ணி ஆன்சர் செக் பண்ணுங்கள் உங்களால் ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுதான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள் இல்லை அப்புடின்னா ஒரு நோட் எடுத்து ப்ராப்ளத்தை ஒர்க் பண்ணி பாருங்கள் என்ன ஆன்சர் வருதுன்னு சொல்லிட்டு சமேஷன் யூஎன்இஸ் ஏரியஸ் பாசிட்டிவ் டேர்ம்ஸ் வித் லிமிட் கண்டிஷன் லெஸ் தென் யூஎன் லெஸ் தென் ஒன் தென் சமேஷன் யூஎன்னோட வேல்யூ எப்படி இருக்கு ஆக்சுவலாக ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா யூஎன் பவர் ஒன் டிவைட் பை என் யுஎன் பவர் ஒன் டிவைட் பை என் ஈக்குவல் டு எல் லெஸ் தென் ஒன் ஓகே அப்போ சமேஷன் யூஎனோட வேல்யூ செக் பண்ணுங்க

The intersection of open set is an closed set. Open set, empty set, open interval. So, which is the following false? The set of all real numbers is countable. The set of all ratio number of in closed interval 0, one is countable. The set the set closed interval 0, one is countable. The set of all real numbers is uncountable. Which of the following set uncountable? Set of all real numbers, irrational number, order of pair of integers, the set of natural numbers. Five jobs are processed on two machines A, B in the order A, B. The times of jobs are known to be five comma two, one comma six, nine comma seven, three comma eight. அண்ட் டென் கம்ஆர் இந்த அப்படியே சீக்வன்ஸு இது ஆக்சுவலாக வந்து பாக்ஸ் ஆட்டம் போட்டுக்கோங்க ஃபைவ் ஒன்ஸ் நைன் த்ரீ டென் அண்ட் சொல் அடுத்து டூ சிக்ஸ் செவன் போட்டுட்டு எந்த வேலையும் மினிமமும் இருக்கோ அதில் தான் உங்களுக்கு சீக்வன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் இந்த பெட்டர் இன்ஷியல் சொல்யூஷன் ஆஃப் ட்ரான்ஸ்போர்டேஷன் ப்ராமிஸ் ஆஃப்டின் பை ஸோ இந்த பெட்டர் ட்ரான்ஸ்போர்ட்டேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வூகுள்ஸ் அப்ராக்சிமேஷன் தான் So, the, the, if there are four tasks to the perform, for there are processing of two different machines. The number of theoretical possible sequences 2 factor squared, 3 factor squared, 4 factor squared, 5 factor squared. Form maximize or minimize z equal to cx subject to the constraints known as canonical form, standard form, general form, none of this. எனி பேசிக் ஃபீசிபிள் சொல்யூஷன் வித் மேக்ஸிமைஸ் ஆர் மினிமைஸ் த ஆப்ஜெக்டிவ் ஃபங்க்ஷன் எல்பிபிஇஸ் ஆப்டிமம் சொல்யூஷன் டிஜெனரேட் சொல்யூஷன் அன்பவுடன் சொல்யூஷன் அண்ட் ஆஃப் திஸ் விச் ஆஃப் தி ஃபாலோயிங் ஃபாலோயிங் இஸ் நாட் கரெக்ட் ஸோ இது வந்து ஃபுல்லுமே அப்ளிகேஷன்ஸோட ஓவரோட அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க ஆன் சார் செக் பண்ணிக்கங்க விச் விச் மெத்தர் இஸ் நாட் அசோசி வித் த ஃபைனின்ஷியல் பேசிக் ஃபீசிபிள் சொல்யூஷன் இது வந்து இன்சியல் பேசிக் ஃபிசியோன்னு சொல்ல இல்லாதது ஒன்று ஆக்சுவலாக வந்து ஆன்சர் டி வரும் உங்களுக்கு இன் சீக்வென்ஸ் ப்ராப்ளம் இந்த சீக்வென்ஸ் ப்ராப்ளத்துக்கு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க ஆப்ஷன் ஏ அதே மாதிரி ஆப்ஷன் பி ஆப்ஷன் சி ஆப்ஷன் டி த சீக்வென்ஸ் ஒன் பிளஸ் ஒன் பை என் ஹோல் பவர் என் இஸ் கன்வர்ஜென்டா டைவர்ஜென்டா த போத் கன்வர்ஜென்டா டைவர்ஜென்ட் அப்சுலூட்டி கன்வர்ஜென்ட் Every cos sequence has convergence subscript in the metric space X. Then X is compact, compact space, complete space, bounded space, connected space. In R cube, the vectors V1, V2 are linearly independent, dependent, linear span and of this. The norm of vectors 1, 3, 5 is R cube is dash. We can find the answer norm of the vectors. The dimension of a vector space an integer, a negative integer, a finite positive integer, finite negative integer. Limit n tends to infinity 1 plus 2 divided by n whole power n e e square e power minus 2 e power minus 1. The coefficient of x power n the series is dash the vectors 1 minus 1 0 1 3 minus 1 5 is x as a linear dependent we can find the value x log of x plus root of x square plus 1 is equivalent to dash

இருக்கு இந்த அதே மாதிரி சீரிஸ் அமேஷன் கன்வர்ஜஸ் டூ சொல்லி கொடுத்து சுப்ரீம் வாலி கொடுத்துருக்காங்க ஸோ எது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணும் ஸோ அசோசியேஷன் அண்ட் ரீஷன் ஓகே இப்போ இந்த கொஷின் இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனல் ரிசர்ச் பற்றியும் ரியல் அனாலிசிஸ் அல்ஜ்பிரா பற்றியும் ஒரு சில கொஷின்ஸ் வந்து நம்ம சொன்னோம் இது ஆன்சர் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் இது வந்து உங்களுக்கு ரீகால் பண்ணுறதுக்கும் உங்களை படித்தது ஞாபகம் இருக்குதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கான கொஷின்ஸ் தான் இது உங்களுக்கு இதில் முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர்லாம் நம்ம கொடுத்துருப்போம் ஸோ இந்த வீடியோ வந்து எதுக்கு நம்ம மேக் பண்ணது அப்படின்னா அவங்களால் ரீகால் பண்ண முடியுதா ஆன்சர் உங்களால் கெஸ் பண்ண முடியுதா அப்படின்ற ஒரே ஒரு பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணி போட்டுட்ருக்கோம் இப்போ நம்ம ஃப்ரீயாக டெய்லியுமே வந்து ஒரு அட்லீஸ்ட் டூ வீடியோஸ் வந்து நம்ம கொஷின்ஸ் பேப்பரை பற்றி மாடல் கொஷின்ஸ் பேப்பரை பற்றி நம்ம கொடுத்துட்ருக்கோம் ப்ளஸ் ஒரு சில வீடியோஸில் நம்மளோட வாய்ஸ் வந்து இருக்காது பட் வீடியோ வந்து நம்ம போடுறோம் நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து உங்களோட ஆன்சரை வந்து கெஸ் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள் மற்றவங்கள ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருங்க சேனலை இது மாதிரி டெய்லி நம்ம வீடியோஸ் போடுறது உங்களுக்கு உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் நன்றி வணக்கம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்